ஆனால் சவுல் இப்படி ராஜாவாக்கப்பட்ட பிறகு அந்த ஸ்தானத்தை அவன் காத்து கொள்ளாத போது ஆண்டவர் அவனை குறித்து என்ன செய்கிறார்னா மனஸ்தாபப்படுகிறார். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிள்ளைகளா நம்ம மாறிட்டோம், விசுவாசியா மாறிட்டோம். ஸ்தோத்திரம். ஆனா நம்ம வாழ்க்கையில அந்த மேன்மை, ஆண்டவர் வைத்திருக்கிற ஸ்தானத்தை நம்ம இழந்து போகும்போது, ஆதி மேன்மையை விட்டு நம்ம வழி மாறும் போது ஆண்டவரும் நம்மளை குறித்து மனஸ்தாபப்படாம வாழும்படி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும். அல்லேலூயா சொல்லுங்க. நம்மளை குறித்து என்ன, ஏன் நான் தெரிந்து கொண்டேனோ, ஏன் இந்த மகளை நான் ரட்சித்தேனோ, ஏன் இவங்களை நான் அழைத்தேனோ அப்படின்னு ஆண்டவர் நம்மளை குறித்து மனஸ்தாபப்படக்கூடாது. சாமுவேலுக்கு ஆண்டவர் இதை குறித்து தெளிவுபடுத்துறார், வெளிப்படுத்துறார். 1 சாமுவேல் 16:14, கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு என்ன செய்து விட்டார்? நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சவுலை விட்டு என்ன பண்ணிட்டாரு? விலகிட்டார், விட்டு நீங்கினார். ஸ்தோத்திரம். இனி சவுலோடு இருக்க வேண்டாம் அப்படின்னு அவர் வெளியே போனது மட்டுமல்ல, அவரே ஒரு அசுத்த பொல்லாத ஆவி அவர் அனுப்புகிறார். அவர் அனுப்புகிறார். அந்த வசனத்துல தெளிவா வாசிக்கிறோம், கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி. அப்போ இந்த பொல்லாத ஆவி என்பது சாத்தானிடத்திலிருந்து வரவில்லை, கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி வந்து அவனை என்ன பண்ணிருதுன்னா கலங்கிட்டே இருக்கிறான். ஸ்தோத்திரம். நீங்க அடிக்கடி கலங்கிக்கிட்டே இருக்கீங்களா? கலங்கிட்டே இருக்கீங்களா? நம்ம ஆவியானவர் இருந்தா கலக்கங்களெல்லாம் சந்தோஷமா மாற்றுவார். இல்லையா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. யோவான் 14:1 தானா, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக அப்படின்னு வாசிக்கிறோம். அப்ப எத்தனை கலக்கங்கள்ல, கண்ணீர்கள்ல, வேதனைகள்ல இருந்தாலும் ஆவியானவர் நமக்கு உணர்த்துறது சொல்றது என்னன்னா, உன் இருதயம் கலங்காதிருப்பதாக அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். ஸ்தோத்திரம். ஆனா பிசாசினுடைய ஆவிகள் என்ன செய்யும்னா, பல எண்ணங்களை, நடக்காத பல கற்பனையான காரியங்களை கொண்டு வந்து நம்மளை கலங்க பண்ணக்கூடியதா இருக்கும். அதுல மிகுந்த கவனமாக இருந்து அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுக்காமல் வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்து நம்மை நடத்தட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 23ஆம் வசனத்துக்கு நம்ம வந்தோம்னா 1 சாமுவேல் 16:23, அப்படியே தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும் போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான், அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் என்ன செய்வார்? ஆறுதல் அடைந்து சுகமாயிடுவார். ஸ்தோத்திரம். இங்க அவனுக்கு அசுத்தாவி இருக்கும். இப்படி அது இவனை கெட்ட காரியங்களுக்கு நேரா நடத்தும் போது இப்போ உடனே தாவீதுக்கு வேலை, எப்பா கீபோர்டு எடுத்து மியூசிக்கை போடு அப்படின்னு சொல்லி. ஸ்தோத்திரம். அப்ப அவனுக்குள்ள அந்த ஒரு அபிஷேகம் இருந்தது, அபிஷேகம் இருந்தது, அப்படி இருந்தது. அப்படி வாசிக்க வந்தவன் தான் தாவீது. அப்ப பின் நாட்கள கர்த்தர் அவனை இந்த ராஜாவாக உயர்த்தினதாக வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப சவுல் தன் ஸ்தானத்தை விட்டபோது அவன் இப்படிப்பட்ட பலவிதமான காரியங்களுக்கு நேராக அவன் கடந்து போனான். வேகமா 28ஆம் அதிகாரத்துக்கு வந்துடலாங்களா? 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அவன் ஸ்தானத்தை இழந்து போக முக்கிய காரணம் 3ஆம் வசனம் பாருங்க, 1 சாமுவேல் 28:3. ஸ்தோத்திரம். சாமுவேல் இதற்கு முன்னமே மரித்து போனான். இஸ்ரவேலர் எல்லாரும் அவனுக்கு துக்கம் கொண்டாடி அவன் ஊராகிய ராமாவிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு எல்லாரும் என்ன செஞ்சாரு? துரத்தினவன் இந்த சவுல். அப்ப ஆரம்ப நாட்கள்ல நல்ல காரியங்கள் எல்லாம் இவன் வாழ்க்கையில இருந்தது, கீழ்ப்படிதல் இருந்தது, பெரிய சத்தியங்கள் படிச்சிருக்கிற நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்பொழுது எல்லாம் அஞ்சனம் பார்க்கிற குறி சொல்லுகிறவங்க எல்லாம் சவுல் துரத்தினான். நம்ம தேசத்துல கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யணும். நல்லா அல்லேலூயா சொல்லுங்க. சட்டமாக வரணும். இன்னும் கிராமங்கள்ல இருக்கிற இப்படிப்பட்ட காரியங்கள், ஆவிகள் இதெல்லாம் விலகி போகணும். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்போது 6ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், 1 சாமுவேல் 28:6 சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்திலேயோ ஊரிமினாலாவது தீர்க்கதரிசினாலாவது மறு உத்தரவை ஆண்டவர் அவனுக்கு என்ன செய்யல, கொடுக்கல. இப்ப 7ஆம் வசனத்துல அவன் என்ன செய்யறான்னா, ஊழியக்காரரை நோக்கி அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடுங்கள், நான் அவனிடத்தில் போய் விசாரிப்பேன் என்று அவன் சொல்லுகிறான். ஊழியக்காரர்களும் தேடி, இங்க ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க நல்ல கனிலாம் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க, நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிற காரியங்கள் எல்லாம் வருகிறது. 9ஆம் வசனத்துல கடைசியில இப்படி வாசிக்கிறோம், நீர் என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன அப்படின்னு அவங்க கேட்கிறதாக நம்ம வாசிக்கிறோம். அப்ப கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள் சவுலுக்குள்ள இருந்ததுனால, அவன் ஸ்தானத்தை இழந்து போனதுனால அவன் வாழ்க்கையின் முடிவு மிக பரிதாபமாக வித்தியாசமாக போனது. அப்ப கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிற ஸ்தானத்துல நம்ம கவனமா ஜாக்கிரதையா இருக்கணும். நல்லா அல்லேலூயா சொல்லுங்க, ஸ்தோத்திரம். மூன்றாவது ஒரே ஒரு மனுஷன் சுருக்கமா ஏசாவை பற்றி நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஏசா ஆண்டவர் அவனை மூத்த மகனாக ஆண்டவர் தருகிறார். ஸ்தோத்திரம். மூத்த நிலைமையில கர்த்தர் அவனை வைத்திருக்கிறார். ஆனால் ஒரு நாள் வேட்டைக்கு போயிட்டு வரும்போது மிக பசியோடு வருகிறான். யாக்கோபு அழகா என்ன பண்றாரு, நம்ம பாஷையில சொன்னா கூட்டான் சோறு நல்லா என்ன செஞ்சுட்டு இருக்காரு. கூட்டான் சோறு செஞ்சவங்களும் அல்லேலூயா சொல்லுங்க, சரி சாப்பிட்டவங்களும் அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டுத்துக்கு ஒரே மாதிரி தான் சத்தம் வருது, சரியா? அந்த கடைக்கெல்லாம் போயிட்டு விறகுலாம் உடச்சிட்டு வந்து இலையெல்லாம் பறிச்சு அது ஒரு பெரிய டீம்லாம் நடக்கும். ஜனனி முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன் ஒருவேளை 15 16 அந்த டைம்ல இங்க கீழே லீவ் டைம்ல தொட்டியாண்ட ஒரு பெரிய பெரிய குழு இருக்கும். இவங்க தயிர் சாதம் வெரைட்டி ரைஸ்லாம் செஞ்சு அப்படி செய்வாங்க. நான் எதனா ஸ்பான்சர் பண்ண மாதிரி இடையில பார்த்தா கேட்பேன், சரிங்களா? அப்ப இப்படிலாம் நான் கூழ் காய்ச்சிட்டு இருக்கிறான்.
யாக்கோபு ஏசாவினிடத்துல கேட்கிற காரியம், உனக்கு இருக்கிற அந்த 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 மூத்த மகன் அப்படிங்கிற சேஷ்ட புத்திர பாகம். எல்லாரும் சொல்லுங்க ஸ்தோத்திரம். யாரெல்லாம் மூத்தவங்க? உங்களுக்கெல்லாம் அந்த பெரிய கிருபை, அந்த அபிஷேகம் இருக்கு. சேஷ்ட புத்திர பாகம், அதை நீ கொடுத்தா நான் சாப்பாடு தரேன், கஞ்சி தருகிறேன் அப்படின்னு யாக்கோபு சொல்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது அற்பமாக அவன் நினைக்கிறான். அந்த செயல் அதை குறிக்கிறது. ஏசா என்ன நினைக்கிறான்? உயிர் போற நிலைமையில பசியில நான் துடிச்சிட்டு இருக்கிறேன், அதை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு அவன் அதை விற்று போட்டு அவன் சாப்பிடுகிற காரியங்களில் வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஒரே ஒரு வேத பகுதி, எபிரேயர் 12ஆம் அதிகாரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 16ஆம் வசனத்துல, ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள்னு வாசிக்கிறோம். கவனிக்கிறீங்களா? ஆவிக்குரிய காரியங்களை அற்பமா நினைக்க கூடாது. ஜெபம், வேதம், ஊழியம், இதெல்லாம் இதை முக்கியப்படுத்தி இதை அப்படி விட்டுறக்கூடாது. நம்ம செய்கிற காரியங்கள் நம்முடைய ஸ்தானத்தை இழக்க பண்ணுவதற்கு பெரிய வாய்ப்புகள் உண்டு. ஏசாவை பற்றி நம்ம இங்க எபிரேயர் 12:16 நம்ம வாசிக்கிறோம். ஒருவேளை போஜனத்துக்காக, ஒரு நேர சாப்பாட்டுக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை பற்றி வேதம் சொல்கிறது, சீர்கெட்டவனாக ஸ்தோத்திரம் இருக்க வேண்டாம், இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். 17ல வாசிக்கிறோம் பாருங்க. ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோட தேடியும் மனம் மாறுதலை என்ன செய்தான்? காணாம போயிட்டான். காணாமல் போனான். ஸ்தோத்திரம். அந்த காலம் முடிந்த பிறகு இந்த ஸ்தானம் வேணும், அந்த ஆசீர்வாதம் வேணும். ஏன்னா திரும்பவும் வேட்டைக்கு போய் எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் போது யாக்கோபு தன்னுடைய நிலைமைகள் எல்லாம், வஸ்திரங்கள் எல்லாம் ஏசாவை போல மாற்றி சாப்பாடை கொண்டு போய் கொடுத்து ஆசீர்வாதங்கள் எல்லாம் வாங்கிட்டு அவன் கிளம்பி புறப்பட்டு அவன் போய்விட்டான். காரணம், ஸ்தானத்தை இழந்த ஒரு காரியம். இதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா சொல்லாங்களா? மூத்த பிள்ளைகளுக்கு என்ன ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். முதற் கனி, முதற் பலன் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. ஸ்தோத்திரம். கர்ப்பத்தை திறந்து பிறக்கிற முதல் கர்த்தருக்குரியது. இதை கொஞ்சம் மாற்றி நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஆதியாகமம் 49ல ரூபனை பற்றி யாக்கோபு இப்படி சொல்றாரு பாருங்க. அந்த முதல் பிள்ளை, மூத்த பிள்ளைக்குரிய ஆசீர்வாதங்களை நம்ம புரிந்து கொள்வதற்கு ஆதியாகமம் 49ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனங்களா இப்படி வாசிக்கிறோம் பாருங்க. ரூபனே, ஆதியாகமம் 49:3, ரூபனே நீ என் சிரேஷ்ட புத்திரன், நீ என் சத்துவம், நீர் என் முதல் பலனுமானவர், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன். எந்த பிள்ளை சொல்லுங்க? எந்த பிள்ளை? முதல் பிள்ளை, மூத்த பிள்ளை. ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதங்களை சொல்லிட்டு தான் அப்புறம் ஒவ்வொரு பிள்ளைய சொல்றார். இந்த ஆசீர்வாதம் வேற எந்த பிள்ளைகளை பத்தி சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அப்போ இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் ஏசாவுக்கு இருந்தது போல இருந்தத ஒருவேளை போஜனத்துக்காக அவன் என்ன செய்தானா, விற்று போட்டான். காலம் முடிஞ்சது, கண்ணீர் வர்றான், கதறான், அலறான். ஆனா ஆசீர்வாதம் அவனை விட்டு போன காரணம் ஸ்தானங்களை இழந்துட்டான். கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிற ஸ்தானத்துல கவனமா இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். எழும்பி நின்னு.